உங்க மொபைல் எடுத்து ஒரு நிமிஷம் இந்த லைவ் போடுறாங்க. உங்க மொபைல ஜூமா இருக்கா, கரெக்டா இருக்கான்னு தெரிய மாட்டேங்கிறேன்.
ம்.
அன்னைக்கு சர்ச்சில் லைவ் போட்டேன். அது என்ன ஆச்சுன்னா, நம்ம இவ்வளவு தூரத்துல வச்சு எடுத்தோம்னா ஜூமா காட்டுது. ஃபோன் எடுங்க.
Ready photo.
YouTube, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப். எங்க போறிய? பா தூக்கு வலிக்கு. இந்த கம்பிலே சாஞ்சி நின்று நின்று வேண்டாம், குறுக்க நந்தி மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கான்.
ம். ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
என்ன வாக்கிங் போறப்ப இங்க வந்து
எத்தனை
இதானா? ப்ளே பண்ணுங்க. இங்க உள்ள வியூவே எப்படி வருதான்னு பார்ப்போம்.
அதே தான் இருக்கு. பக்கத்தில் இருக்கறனால அப்படி இருக்கு.
இல்லை இல்லை
அப்படி இல்லையா?
இல்லை, ஜூம் அது உடைய தான் செய்யும் பிக்சல்ஸு.
இது இதில் உடையுது, இல்லை கட்டல.
இதே இப்படிதான் இருக்கும். வரும்போது கம்மியாக தான் வரும். நான் என்ன சொன்னேன், இந்த ஜூம் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வேறையா இருக்கு.
ஆ, மேலே போயிட்டு வர்றதுனால அப்படி இருக்கு.
ஆ,
ஃபுல் ஹெச்டி ஆக்க முடியாதா?
லைவ் அவ்வளோதானே டிரான்சிட் ஆகும். இல்லைன்னா டேட்டா ரொம்ப எடுக்கும்.
5G ஆனாங்களா?
நமக்கு 4G தானே இருக்கு. எங்கே போனோம்?
வெளியில இருந்து பார்க்கறனால அப்படி இருந்துச்சு.
ஆ, இப்போ கிளியரா இருக்கா? எவ்வளோ நேரம் கழிச்சு வருதுன்னு பார்ப்போம். வந்துருச்சே. ஹாய், சவுண்ட் வச்சிருக்கீங்களா?
ம்.
நீட்டாக தானே இருக்குண்ணே.
சிம்பிள் ஒன்று வாங்கிக்கிறேன்.
ம், சிம்பிளா ஸ்டாண்டே என்ன உள்ள கிடக்கு கையில். அன்எக்ஸ்பெக்டட்லி போட்டோம்.
கிளியரன்ஸ் இருக்குல்ல ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம்.
ஆடாமல் இருக்கும்.
ம்.
ஸ்டாண்டை தூக்கி கொண்டு வந்து வச்சுக்கோமா லைக்கு.
நானே நைட்டு ஸ்டாண்டை வச்சிடலாமா கேமரா வச்சு அதான் வரிசையாக நில்லுங்க. அந்த இதுக்குள்ளே தான் நிற்கணும்.
நைட்டுக்கு நல்லா இருக்கும் ஸ்டாண்டு. ஷேக் ஆகாமல் இருக்கும்ல, நைட் வியூ நல்லா இருக்கும்.
ம். இங்கிட்டு காமிக்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
நான் போட முடியும். சட்டையெல்லாம் கட் பண்ணி போங்க.
மக்களே, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, தண்ணியும் கம்மியாக தான் இருக்குது.
10 சென்ட் போட்டு.
ம். அவ்வளோ வருதுங்க. ஒரு சைடே தண்ணி குறைஞ்சிட்டா ஃபுல்லானா லேடிஸ் சைடு.
என்ன சைடு பண்ணு.
லைட்டாக மறைச்சா நல்லா இருக்கும். ம்ஹும்.
முத முத முதன்னு தண்ணி விழுறத விட இதுவும் பார்க்கறதுக்கு அழகா தான் இருக்குண்ணே. ஸ்லோவா விழுறது.
ம். ஸ்லோ முறை அடிக்கும்.
அழகா அந்த நுரை சில்வர் ஃபால்ஸ் மாதிரி சோப்பு நுரை வந்த மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ஆனா குளிக்கிறதுக்கு வசதி இருக்காதா? ஹாய் ஹாஸ்னி.
மக்களே, அருவியோட வியூ கம்மியாக தான் தண்ணி விழுது. மக்களே, அவுட்டர் நாய்ஸ் நிறையா இருக்கும். ஓப்பன் மைக்கு
சேட்டு விட்டுட்டு விட்டுட்டு போயிருவான்டா பூனமொழி.
இங்கே உட்காந்துருக்கான் பாருங்க.
ஏய் வாங்கண்டா.
ஆமா, நம்மளே மாற்றி மாற்றி ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். ம் கேளு ஷர்ட்டா எடுங்க, எடுத்தோம். ஃபோட்டோ எடுக்க ஆள் வந்துருச்சு, அதனால பின்னாடி இருந்த லைவ் போடும். அடுத்த வாரம் 5 வாரம்.
போயிட்டு போயிட்டு
அக்கா.
ஆ.
மறுபடியும் வந்து தாத்தா எடுக்கலாம்.
செய்வோம், யாரும் வேண்டாம்னா. இல்லை என்ன வீட்டு தெரியாம வந்து பாரு.
போட்டோ உள்ள என்ன உங்க போட்டோ நல்ல போட்டோ
என்னது உங்க போட்டோவா? காலைல எடுத்து காய வச்சுக்கோங்க.
ஜம்முன்னு போட்டுக்கிறது.
இதுல ஒரே ஒரு மட்டும் சிங்கிள் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சிங்கிள் போட்டோல உங்க போட்டோ வந்து சிங்கிள் இருக்கிற மாதிரி அப்படி ஃபுல் வியூல.
ரெண்டுமே வாக்கிங் போட்டோ.
இதெல்லாம் அடிக்க போறான். வரும்போது குரங்கோட மோசமா தான் வரான் எனக்கு. அதுட்டு போய் சண்டை போடாத. அது பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு, அதை போய் அடிச்சு வரட்டிட்டு இருக்கு.
பெரிய ஆள் வராப்ல உள்ள.
வீட்டுல ஒட்டி ரெண்டு அப்பளம் வந்து லைவ் போட்டுட்டு இருக்காரு.
உங்களை காட்டலப்பா.
வீடியோ வீடியோ இப்ப மேலே நேடு.
ஏய் இப்ப நின்னு கரெக்டா இருக்கும்.
ஓ, வீட்டுல மாட்டி விட சொல்லிட்டு தானே வந்தியா?
வீட்டுல
நான் ஏன்னா
இங்கே தானே இருக்கு நமக்கு வல்லம் தானே.
வரல தானா?
வல்லம் தாமல நமக்கு.
எனக்கு ஆஞ்சநேயர் தான்.
சரி சரி. உங்க லைவ் எத்தனை பேர் பார்ப்பாங்க?
இப்ப வரைக்கும் 45 பேர் பார்த்துருக்காங்க.
ம்.
வேலையை விட்டுட்டு பார்க்கணும்ல டேய்.
கையை அழிச்சு போமா.
ஆமா. 9.
சும்மா தெரியுது. இது மேலே இன்னும் பயங்கரம்.
ஏய் ஏறி.
நம்ம
சரியா?
வணக்கம் மக்களே, லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது கொரிஸ் இருந்தால் கேளுங்க. தண்ணி லெவல் கம்மியாக தான் இருக்குது. கண்டிப்பாக மழை பெஞ்சே ஆகணும். இல்லைன்னா ஒரு 5 நாளைக்குள்ள தண்ணி இல்லாமல் ஆன மாதிரி ஆயிரும். ஸோ குற்றாலத்தில் மழை பெய்யணும்னு வேண்டிக்கோங்க. இங்க பாருங்க, மறைச்சு போய் நின்று
கொடிக்கடை கொடிக்கடை கொண்டு
இங்கே வாங்கிக்கிடுவோம்னு பார்த்தேன். வேற ஏதாவது வேணா வாங்குமா? ஆனால் பகலில் தான் எடுக்கணும், நைட்டுக்கு கிளாரிட்டியும் இருக்காது.
கொடிக்கடைனா பக்கத்துலேயே இருக்கணும். ஒன்று ஒன்றா கூட போடுவாங்க. ஒன்று ஒன்று திங்கிறதுக்கு போடுவான் போடுவான் போடுவாங்க.
மொத்த கூட்டமாக வந்து உட்காந்துடனே.
மொத்தம் அது வரும்போது நம்மளை வச்சு தாத்தா தான்
இது முடியட்டும் கூட்டம். எப்படி சீசன் ஃபுல்லாக இருப்பீங்களா?
இது முடிஞ்சிருச்சு.
யாரு எங்க ஏன் சத்தம் போட்டு கிடக்காரு? யாரை கூடுதாரு? அழகு பாண்டி ஹாய். கன்சிஸ்டண்டாக நமக்கு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, thank you.
குற்றாலத்துக்கு ஆளுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்கப்பா. கேட்டை தாண்டி இந்த பக்கம் தண்ணி விடுமாங்க. எந்த கேட்டை தாண்டி எனக்கு தெரியல. நேத்து ஒருத்தர் காலைல ஒருத்தர் சொல்லிட்டு போனாரு, நான் 25 வருஷமா சபரிமலைக்கு மாலை போட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கு எல்லா இடமும் அத்துப்படி அப்படின்னாரு.
பாலத்துல
மாலை போட்டு வரவங்க வண்டியில தானே போவாங்க, எங்க எங்க சுத்துவாங்கன்னு தெரியல. கூட வர ஆளுகளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
அது அந்த நேரத்தில் அடையாளம் தெரியாது. நிறைய பேர் அந்த வழி எங்கே இருக்கு, இங்கே வழி இருக்கு, பார்க்கிங் எங்கே இருக்குன்னு கேட்டோம். இப்போ இந்த பார்க்கிங் எங்கே இருக்குது, அந்த பார்க்கிங் சேர்லாம் நின்றுச்சு, அந்த பார்க்கிங் எங்கே இருக்குன்னு கேட்போம். இதில் போங்க படிக்கட்டில் மேலே
அங்கிருந்து ஆக்சுவலா நல்லா வியூ தெரியுமா அந்த தேரு. கண்டிப்பா அழகு பாண்டி. டேட்டா வேகமா போகுது. வழியில நிற்கித நல்லா தூரம் போச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ஃபோட்டோ எடுக்கலாம், ரெடி ஃபோட்டோ.
கீழே இறங்கி காட்டலாம். கைவலி. என்ன நடந்தாலும் 8 மணிக்கு வீட்டுக்கு போய் ஆகணும். சூப்பர் மார்க்கெட் கூட்டு போறேன் என்ன ராமச்சந்திரனுக்கு. நேத்தே போகும்போதுல வர லேட் ஆயிடுச்சுல, வீட்டுக்கு போகும்போது 8:30க்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அடைச்சிருவான்னு சொல்லிட்டு பிள்ளைகள் வெயிட் பண்ணிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு கூட்டு போறேன் இருக்கேன், போகலன்னா கொன்றுவாளோ நம்மள. நீ எங்க வேணாலும் போ, என்ன கடைக்கு கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி பேசுவோம். அது பக்கத்துல ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் அமைஞ்சு போச்சா, அதனால அங்க போய் ஒன்றும் வாங்க மாட்டாங்க. ஆனா போகணும்.
இது ரெயின் கோட் பார்க்கலான்னு.
இங்கே டெய்லி எப்போ கூட்டு போங்க கூட்டு போங்க, டெய்லி குற்றாலத்தை கூட்டு வந்து நிப்பாட்டிட்டு நம்ம எவ்வளோ நேரம் அப்டேட் போடவா அவ்வளோ பார்த்துட்டு இருக்கா ரெண்டு பேரையும்.
ம்.
ஹோம்ஒர்க் எழுதுங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபோட்டோ எடுக்கலாம்ண்ணா.
இப்படி
சொல்லுங்க, எனக்கே கேட்க மாட்டேங்குது. சத்தமா சொல்லுங்க.
அவர் இறங்குது.
ஃபோன்லயா உடம்புலையா? ரெண்டுலயும் சார்ஜ் இறங்கிருச்சுன்னா இனி இதுக்கப்புறம் எடுத்தாலும் உங்களுக்கு இது இருக்காது, கிளாரிட்டி இஷ்யூ வரும். பேட்டரி இருக்க வரைக்கும் அடிப்போம் அப்படிங்களோ.
அது மணி
வாக்கிங் கிளம்பியாச்சு. இந்தா மொத்தமாக கிளம்பிட்டாங்களே.
10 நிமிஷம் ஏறு. 10:50, 8 6:50.
105 பேர் பார்க்குறீங்க, thank you. பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க. வெறும் தட்டை தூக்கிட்டு போய் என்ன சேட்டை பண்ணுது? ஏய் ஏடா பண்றீங்க ரெண்டு பேரும்? சேட்டை ரொம்ப சட்டையை பிடிச்சிட்டு கிடக்கா.
போயிட்டு வந்து மறுபடியும் எனக்கு
ஆஹா,
போயிருக்கு என்ன ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் என்ன
நம்மள ஏதோ சொன்னாங்க, நம்மள ஏதோ பண்ணா வா அப்படின்னு சொல்லி
யாரும் போனேன்ட்டு இன்னைக்கு நாள் பொழுது சரியில்லைன்ட்டு போய்கிட்டு இருக்கு.
போய் தூங்க போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்றா அப்படின்னு.
காலையில இருந்து சோறு கிடைக்காம போய்கிட்டு இருக்கு.
சேட்டை அங்க எல்லாம் ஒரு சைட்ல ஒதுக்கில வச்சிருக்காங்க, எல்லாரும் வச்சிருக்காங்க. வழி மறிச்சு வாங்கிருதே. அங்க பாருங்க, இது வாயிலெல்லாம் பாருங்க. ம் போலீஸார்லாம் ரெஸ்ட் இருக்காங்களா? பாவம் தானே, நின்றுட்டே இருக்குது. காலையில இருந்து நின்றுக்கிட்டே இருக்கணும். டியூட்டி மாத்திட்டே இருப்பாங்களா? 8 மணி நேரம் அப்படின்னாலும் அங்கனக்குள்ள இருக்க இருக்க எரிச்சலா இருக்கு.
உட்காந்துருந்தோம், உட்கார இருக்கு.
சரி மக்களே, 90% டேட்டா முடிஞ்சிருச்சு.
நான்
நாளைக்கு லைவ்ல சந்திப்போம்.
வெளியே போயிடும்.
Hi Raj.